குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை, 30/1/2026, விசுவாவசு வருடம் தை மாதம் 16ஆம் நாள். திதி வந்து காலை 10:03 வரை துவாதசி, அதற்கு பிறகு திரையோதசி. நட்சத்திரம் காலை திருவாதிரை, தொடர்ந்து நள்ளிரவு வரை, அதற்கு பிறகு 3 மணிக்கு மேலே புனர்பூசம். இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். சூரிய உதயம் 6:38. மகர லக்னம், இருப்பு நாளிகை 2 நாளிகை 32 வினாடி. பிரதோஷம் இன்னைக்கு மிகவும் மிக மிக விசேஷமான ஒரு நல்ல நாள் பிரதோஷம். திருச்சேறை ஸ்ரீ சாரநாதர் சூர்ணாபிஷேகம். கோயம்புத்தூர் பாலதண்டாயுதபாணி மயில் வாகனத்தில் பழனி, பழனி ஸ்ரீ ஆண்டவர் வெள்ளி வாகனத்தில் புறப்பாடு. அரிவாட்ட நாயனார் குரு பூஜை. காந்தி அமரத்துவ தினம், சர்வோதய நாள். இன்னைக்கு வந்து சர்வோதய நாள், காந்தி அமரத்துவம் தினம் நாள். உடலில் உள்ள உறுப்புகளின் மேன்மைக்கு ரோஜா குல்கந்து மிகவும் சிறந்தது. பல முயற்சிகள் தோல்வி அளித்திருந்தாலும், ஆனால் எத்தனை தோல்விகள் வந்தாலும் முயற்சி நாம் என்பதை செய்து கொண்டே இருக்கின்ற பொழுதுதான் வெற்றி நிச்சயம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 9:30 to 10:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 2 to 3, மாலை 6:30 to 7:30. சந்திராசிரமம் அனுச நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் 1, மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசு, மகரத்தில் சூரியன் செவ்வாய் புதன், கும்பத்தில் சனி இல்லை சூரியன் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் சனி புதன் ராகு. கடலை தூர்த்தாலும் காரியம் முடியாது. ராகு காலம் 10:30 to 12. இன்றைக்கி வந்து ராகு கால பூஜை நம்ம வந்து வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பண்ணுவோம். ராகு கால பூஜை 10:30 to 12, குளிகன் 7:30 to 9, யமகண்டம் 3 to 4:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், திதி திரையோதசி திதி. சுபகோரை வந்து காலை 6 to 9, 10 to 10:30, மாலை 1 to 3, 5 to 6, 8 to 11. நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷங்கள் என்ன? மதுரை மீனாட்சி தங்கப்பல்லக்கில் கதிரறுப்பு விழா.
கனமழை பெய்தாலும் சுருங்கல் கரையுமா? முடியாது என்று எதையும் விட்டு விடாதே, முயன்று பார், நிச்சயம் முடியும். இன்றைய ராசி பலன். மேஷம் மேன்மை, ரிஷபம் சாதனை, மிதுனம் ஆதாயம், கடகம் சுகம், சிம்மம் வெற்றி, கன்னி ஆதரவு, துலாம் புகழ், விருச்சிகம் அமைதி, தனுசு நட்பு, மகரம் உயர்வு, கும்பம் சுபம், மீனம் பிரீத்தி. இது வந்து வெள்ளிக்கிழமை அம்மனுக்குரிய நாளும். அதை நம்ம வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை பண்ணி எலுமிச்சப்பழ தீபம் போடுறது அவ்வளவு ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை அம்மனுக்குரிய ஒரு நாள். இந்த அம்மனுக்குரியது ஏதாவது இன்னைக்கு ராசி நட்சத்திர பலன் பார்க்கலாமா? தைப்பூசம் வந்துருச்சு. அதே மாதிரி பிப்ரவரி 1, பிப்ரவரி 1 தைப்பூசமும் வருது, பிப்ரவரி 1 வருது, பௌர்ணமியும் வருது. அந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப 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 விசேஷமான ஒரு நாள். நம்ம வந்து பௌர்ணமியில் சத்யநாராயண பூஜை பண்ணுவோம். மாத பிறப்பன்னைக்கு அரிசி பருப்பு கல் போவோம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிறதே எடுத்து வச்சு சாமி முன்னாடி நிவேதனம் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து இது பார்க்கலாம், நட்சத்திர பலன்கள். அஸ்வினி பூர்வீக சொத்து முடிவுக்கு வரும். பரணி பிறரால் செய்ய முடியாததை நீங்கள் செய்து முடிப்பீர்கள். கிருத்திகை எடுத்த வேலையை முடிப்பீர்கள். ரோகிணி நன்மை அதிகம் நடக்கும் நாள். மிருகசீரிடம் குடும்பத்தினரால் நன்மை. திருவாதிரை கவனமாக இருக்க வேண்டும். புனர்பூசம் மனைவியினால் நன்மை. பூசம் நற்பலன்கள் அதிகம் நடக்கும் நாள். ஆயில்யம் நண்பர்களால் உதவி. மகம் பிரயாணத்தில் வெற்றி. பூரம் மகிழ்ச்சி ஏற்படும் நாள். உத்திரம் வருமானம் அதிகரிக்கும். ஹஸ்தம் நினைத்த காரியம் நடக்கும். சித்திரை தந்தை வழி செல்வம் வரும். சுவாதி உடன் பிறந்தவரால் நன்மை. விசாகம் செலவுகள் ஏற்படும் நாள். அனுஷம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். கேட்டை வழக்குகளில் வெற்றி. மூலம் புனித பயணம் செல்வீர்கள். பூராடம் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உத்திராடம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். திருவோணம் குடும்ப நலனில் அக்கறை காட்டுவீர்கள். அவிட்டம் திட்டமிட்ட செயல் நடக்கும். சதயம் அனைத்து செயல்களிலும் துணிச்சலுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூரட்டாதி நிதானமாக செயல்பட வேண்டும். உத்திரட்டாதி தொட்டது துலங்கும். ரேவதி பணம் சேரும் நாள். வெளிநாடு செல்லும் அந்த ஒரு நிகழ்ச்சி, ஏதாவது ஒரு செய்தி வரும். இதுதான் இன்றைய ராசி நட்சத்திர பலன். இன்றைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால என்ன இன்னைக்கு டிவி வேறு ரிப்பேர் ஆகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது சுவாமி பாட்டு எல்லா சேனல்லையும் போடுவாங்க. அபிராமி அந்தாதி எல்லாம் போடுவாங்க வேறு சேனல்லெல்லாம். அதெல்லாம் கேளுங்க. நீங்கள் வந்து அபிராமி அந்தாதியெல்லாம் போடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். Sankara TV, Sai TV, Tirumala TV, அப்புறம் ஓம் டிவி, ஜோதி டிவி எல்லாம் அப்படியே அந்த ஆன்மீக சேனல் எல்லாம் ஒரே லைனில் இருக்கும். நீங்கள் அதிலெல்லாம் மாற்றி மாற்றி போடுவாங்க, நீங்கள் கேளுங்க. இன்றைக்கி வந்து அபிராமி அந்தாதி. துன்பம் அனைத்தும் அகல பார்க்கும் திசைதோறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பு என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையால் திருமேனியுடன் சிற்றிடையும் வார்குங்கும முலையும் முலைமேல் முத்து மாலையுமே. மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடகக் கையும் கொண்டு கதித்தகப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளி நீலகண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. ஆயுதங்களால் உண்டாகும் அச்சம் நீங்க. இப்படி வந்து அபிராமி அந்தாதியனோட இதை வந்து நீங்கள் போடுவாங்க, நீங்கள் அதை கேளுங்க, இல்லை பாராயணம் செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தர, நல்ல தகவலை தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.